திமுக சொல்லலாமா காங்கிரஸ் சொல்லலாமான்னு கேட்கிறேன்.
சார் இப்போ
சரி, அப்போ கர்நாடகால, தெலுங்கானால, பீகார்ல சர்வே முறையிலாவது ஜாதி கணக்கெடுப்பு நடத்துனாங்கல்ல, தமிழ்நாட்டில ஏன் திமுக பண்ணல? தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் கர்நாடகால பண்ண மாதிரி, தெலுங்கானால பண்ண மாதிரி, பீகார்ல பண்ண மாதிரி இங்கேயும் அப்படி பண்ணல? அதுக்கு என்ன காரணம்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் தான் அதுக்கு பதில் கிடைக்கும்.
சார் இப்போ திருமாவளவன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஒரு கண் துடைப்புக்காக மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. குறிப்பாக பீகார்ல எலெக்ஷன் வருது, அதுக்காக மக்களை ட்ரிகர் பண்றதுக்காக இதை.
சார், இதுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சேர்ந்து இதை செய்வதற்கான ஹை பவர் பொலிட்டிக்கல் அஃபேர்ஸுக்கான கேபினெட் கமிட்டியோட முடிவு இருக்கு. அந்த முடிவுல சேர போறோம், செய்ய போறோம். அதை வந்து அடுத்த ஆண்டு பணிகள் துவங்கி விடும்னு கிஷன் ரெட்டி அவர்கள் பேசியிருக்கிறார். அதனால இது கண் துடைப்பு கால் துடைப்புன்றதெல்லாம் இல்லை. திருமாவளவன் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு ஆதரவா எதிர்ப்பான்னு சொல்லணும். ஆதரவாளர்னு சொன்னா இந்த முடிவை அவர் ஆதரிச்சு பேசணும். இது கண் துடைப்புன்றதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப இவ்வளவு நாள் ஏன் கேட்டீங்க அதை? ஏங்க, நீங்க ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க, மதுரையில பத்திரிகையாளர்கள் சீனிவாசன் சந்திக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு பிரஸ் மீட் ஏற்பாடு பண்ணிட்டேன், முடிஞ்சு போச்சுல. அப்போ உங்க விமர்சனம் என்னாச்சு? உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த மாதிரி தான் திருமா வந்து ஜாதி ஒதுக்கீடு, ஜாதி கணக்கீடு கேட்டாரு, வந்துருச்சு. நரேந்திர மோடியை பாராட்டில பேசணும். இதெல்லாம் இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டி, அப்படி பேசக்கூடாது. நீங்க என்ன எதிர்கட்சியா இருந்தா உங்களுக்கு எதிர் அணியில தான் நரேந்திர மோடி இருக்கிறாரு. ஆனா நீங்க சொல்றது ஜாதி கணக்கெடுப்பு வேணுன்றீங்க, வந்திருக்கு, பாராட்டுங்க, பாராட்டி கூட வரவேற்றுட்டு போங்க, அவ்வளவுதான். அது விமர்சனம் பண்றதுக்கு என்ன இருக்கு? கண் துடைப்புன்னா என்ன அர்த்தம்?
சார், நேற்று சிஎம் மீட்டிங்கில் சென்னையில் பாஜக கூட்டணிக்கு எடப்பாடி வந்தது அவருடைய தலைமைக்கே சிக்கல் வருங்கிற பயத்தில் தான் வந்து அக்செப்ட் பண்ணி வந்திருக்கிறாரு, வேறு வழி இல்லாமல் வந்திருக்கிறாருன்றத ஒரு சொல்லியிருக்காரு, பேசியிருக்காரு.
பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க.
அதை எப்படி பார்க்குறீங்க?
சார், எங்க கூட எப்பயுமே அதிமுக கூட்டணியில தான் இருந்தது.
அவர் வேறு வழி இல்லைன்னு சொல்றதெல்லாம் வந்து
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் தவிர எங்க கூட சட்டமன்ற தேர்தலில் கூட இருக்காங்க, பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் கூட இருக்காங்க, ஒரு உள்ளாட்சி தேர்தல் எங்க கூட இருக்காங்க, இப்ப மறுபடியும் வந்திருக்காங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு பயம் வந்திருக்கு சார் dmk. இது கூட்டணி வந்துடாதுன்னு நினைச்சீங்க, நமக்கு எதிரான ஓட்டு செதறும் போது நம்ம மறுபடியும் ஆட்சிக்கு வந்துடலாம்னு நினைச்சீங்க, மஞ்சள் குளிச்சிடலாம்னு நினைச்சீங்க. அது நடக்காதுன்னு இப்ப புரிஞ்சு போச்சு. அதனால அச்சப்பட்டு எடப்பாடி கூட்டணி வரல, அச்சப்பட்டு அறிக்கை கொடுக்கிறவர் ஐயா ஸ்டாலின் தான். அவருக்கு பயம் வந்திருக்கு, நடுக்கம் வந்திருக்கு திமுக.
Sir, being a senior uh, state leader, uh, is there any probability of uh, Vijay coming into the B J P alliance? Because that is what the talk is going on, and is there some movement?
Sir, so far not yet clear.
Tamil இல்ல, something is happening அப்படின்ற மாதிரி
அவர் வந்தா நாங்க வரவேற்போம்.
இல்ல, டாக்ஸ், இன்ஃபார்மல் டாக்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு ப்ராப்ளம்,
அதை நான் ஊடகங்களை சொல்ல முடியாது.
பட் நடந்துட்டு இருக்கு. There is a chance.
அது எப்படி நீங்களா முடிவு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது சார். பட் இதுவரை எங்கள் கட்சியிலேருந்து எந்த அதிகாரப்பூர்வமான தகவலும் இல்லை. விஜய் bjp கூட்டணிக்கு வருவாரா என்கிற அதிகாரப்பூர்வமான தகவல் எங்களுக்கு இல்லை. அவர் திமுக எதிர்ப்பில் உறுதியா இருந்தா திமுக அடுத்து வீழ்த்தணும், திமுக எதிரான ஓட்டு செதறக்கூடாதுன்னு சொல்லி அவர் எங்க கூட்டணிக்கு வர்றேன் அப்படின்னு சொன்னா நாங்கள் அதை வரவேற்போம். ஏன்னா every single vote against D M K it should not get ஸ்பிளிட்ங்கிறது தான் எங்களது அணுகுமுறை. ஒவ்வொரு ஓட்டும் ஒருத்தர் கட்சி வச்சிருக்காரு, அவருக்கு அவர் ஒருத்தர் தாங்க இருக்காரு, அவர் ஒரு ஓட்டு தாங்க அவருக்குன்னா கூட அந்த ஒரு ஓட்டு கூட எங்க கூட வரணும்னு நினைக்கிறேன் நான். அதனால யார் வந்தாலும் திமுக வீழ்த்த நினைக்கிற யார் வந்தாலும் நாங்கள் வரவேற்போம்.
சார், இப்போ சீமானோடையும் ஒரு டாக் பேசிக்கிட்டு இருக்கதா
அதான் சார் யாருன்னு சொல்லிட்டு அப்புறம் ஒவ்வொருத்தர் பேரையும் தனித்தனியான்னு சொல்லுவோம். ஏன்னா அலையன்ஸுங்கிறது it is not ideological marriage. நான் பல இடங்களில் சொன்னதான், it's arithmetical convenience. கொள்கை உங்க கொள்கை என்ன என் கொள்கை என்னன்றெல்லாம் கூட்டணி இல்லை. ஒரு பொது எதிரியை வீழ்த்துவதற்கான தேர்தல் காலத்துல நாம் ஒன்று சேர்ந்து செய்கிற முயற்சி தான் கூட்டணி, அவ்வளவுதான். Arithmetical convenience. அதுல திமுக வீழ்த்தணும். ஏன்னா திமுகவே கூட்டணி கணக்கில் தான் ஆட்சியில தொடர்ந்து நிற்கிறாங்க. தொடர்ந்து அவங்க தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு காரணம் கூட்டணி தான். இப்ப கூட்டணி இல்லைன்னா திமுக ஒண்ணும் இல்லை. இந்த பக்கம் எதிரணியில கூட்டணி சேர்ந்து விட்டாலும் திமுக கூட்டணி ஒன்றும் இல்லாமல் போயிடும். தொடர்ந்து இப்போ எலெக்ஷன், பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அப்புறமே நாடு முழுக்க இந்தி கூட்டணிக்கு சரிவு தானே. ஹரியானால, மகாராஷ்டிரால, டெல்லியில தொடர்ந்து வீழ்ச்சியை தானே பார்க்குறாங்க. தமிழ்நாட்டிலே நடக்கும், பீகார்லேயே நடக்கும். அவங்க பேசிக்கிட்டு இருந்த ஒரே ஆயுதம் இந்த காஸ்ட் சென்சஸ், அதுவும் முடியும். There ends the matter.
Vijay வெளியில வரும்போது பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்கிறதா நிறைய இடங்கள்ல பேசுறாங்க. நீங்க பாக்குறீங்க எப்படி பாக்குறீங்க?
Crowd தானே சார், ஓட்டு இல்லையா? அவர் கலைஞர் அவர்கள் பல முறை சொல்லியிருக்கிறாங்க, எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிறப்போ எம்ஜிஆருக்கு என்ன கூட்டம் வருதோ அவ்வளோ கூட்டம் கலைஞர். அவர் அந்த மதுரையிலேருந்து திருச்செந்தூருக்கு ஒரு பாத யாத்திரை போனார், எண்பத்தி மூணு எண்பத்தி நாலுன்னு நினைக்கிறேன், அந்த பீரியட் எண்பத்தி மூணுன்னு நினைக்கிறேன். அப்போ நான்லாம் திருச்செந்தூர்ல கல்லூரி மாணவனாக இருந்தேன். அங்கேதான் வந்தார் கலைஞர். வரலாறு காணாத கூட்டம், இப்படி ஒரு கூட்டம் எம்ஜிஆர் கூட நான் பார்த்ததில்லை. பெரிய கிரௌட். பட் அது முடிஞ்சோட நடந்த எலெக்ஷன்ல திமுக தோத்து போச்சு தமிழ்நாடு. அதனால கிரௌடு வேற, ஓட்டர்ஸ் வேற, கூட்டம் வேற, ஓட்டு வேற. இது விஜய்க்கு இன்னும் புரியாது, அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லை, இப்பதான் வந்திருக்காரு. ஆனா நமக்கெல்லாம் புரியுமே, உங்களுக்கு நிச்சயம் புரியும், மீடியாவுக்கு நிச்சயம் புரியும். ஏன்னா நீங்க எவ்வளவு எலெக்ஷன் பார்த்துருப்பீங்க, எவ்வளவு அனுபவம் பார்த்துருப்பீங்க.
வர்றவங்கலாம் பதினெட்டு வயசுக்கு மேல தானே ஓட்டு போட்டுருவாங்கல்ல,
பதினெட்டு வயசு கீழே இருக்காங்க நிறைய பேர், ஓட்டு இல்லை. அது விஜய் அநேகமா மற்ற கட்சியில இளைஞர் அணி தான் இருக்கும். விஜய்க்கு என்னமோ குழந்தைகள் அணி ஏதாவது வைக்கலாம், பாப்பா அணி, சின்ன பாப்பா அணி, பெரிய பாப்பா அணின்னு ஏதாவது வச்சுக்கலாம்.
இருக்காது.
சின்ன தம்பி அணி, பெரிய தம்பி அணின்னு ஏதாவது. ஃபேன்ஸ் அவங்கெல்லாம்.
ஃபேன்ஸ் கூட்டமா கூட்டம்
சார், மதுரைக்கு விஜய் ஏர்போர்ட்
ஃபேன்ஸ் தானே சார், ஃபேன்ஸ் தானே தொண்டரா மாறுவான்.
ஓட்டான்னு தெரியாது.
அப்படின்னு ஃபேன்ஸா இருக்கலாம்.
விஜய் ஏர்போர்ட்டுக்கு வந்தப்போ அவருடைய ரசிகர்கள் தொண்டர்கள்லாம் நிறையா பேர்.
கமலஹாசனுடைய ரசிகர்கள்லாம் ஓட்டா மாறிடுச்சா சார்?
இன்னும் ரசிகர் மாறுவாங்க.
கமல் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்லிமெண்ட்ல நாலு பர்சன்ட் ஓட்டு வாங்கினார். அப்புறம் இருபத்தொன்னு அசம்பிளி எலெக்ஷன்ல அவர் தனியாக நிற்கிறப்ப ஒரு பர்சன்ட் ஓட்டு வாங்கல. இப்போ என்ன சார், அவருடைய ரசிகர்கள் அவர் கூட்டம் நாலு பர்சன்ட் இருந்த ரசிகர்கள் எப்படி ஒரு பர்சன்ட் ஆனாங்க ஒரு தேர்தலில்? ஏன் ரசிகர்களே ஓட்டு போடல?
சார், அது என்ன சொல்றாங்கன்னா, கமல் வந்து ஒரு ஏஜ் ஒரு அறுபத்தி அஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் வந்தாரு. விஜய் வந்து பீக்ல இருக்கப்ப வர்றாரு.
எம்ஜிஆர் எத்தனை வயசுல வந்தாரு?
எம்ஜிஆர் dmk உடச்சிட்டு வந்தாருன்னு சொல்றாங்க.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் எத்தனை வயசுல வந்தாரு? சரி, ஆந்திராவில் என்டிஆர் எத்தனை வயசுல வந்தாரு? என்டிஆர் எத்தனை வயசுல அரசியலுக்கு வந்தாரு? சார், நீங்க ஒன்னத்துக்கு நீங்க சொல்ற ஒவ்வொரு லாஜிக்கும் ஒரு எதிர்கேள்வி இருக்கத்தான் செய்யும். லேட்டர் பீரியட்ல அரசியலுக்கு வந்து கோலோச்சின நடிகர்கள் இருக்கிறாங்க. குறைஞ்ச வயசுல வந்தவங்க இல்ல, தோத்து போனவங்க இருக்காங்க.
சார், மதுரை ஏர்போர்ட் விஜய் வந்தப்போ ஆயிரம் பேர் கூடினாங்க. பேரிகார்டெலாம் வந்து அடிச்சு இல்லை இல்லை சார் சார் சொல் ஒரே நிமிஷம்.
ஆயிரம் பேருன்றது பெரிய கூட்டமா சார்?
உங்களுக்காக சொல்றாப்ல
பேரிகார்டு எல்லாம் உடச்சி இது பண்ணிட்டாங்க. அனுமதி இல்லாமல் கூட்டம் கூடியிருக்காங்க. மற்ற ஊருக்கு மற்ற சில கட்சியெலாம் ஒன்று பண்ணாலே வழக்கு பதிவு பண்ணுவாங்க சார் காவல்துறை. ஆனால் உங்கள் மேலே எந்த நடவடிக்கை எடுக்கல. இதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
சம்பவம் நடந்து நேத்தானே சார் நடந்தது.
முன்னால்
ஒருவேளை வழக்கு லேட்டாக கூட பண்ணலாம்.
But of late பிஜேபிக்கு விஜய் மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு அப்படின்னு.
bjp அந்த மாதிரி ஏதாவது தம்பிகள் வேணும் மாவ எங்க தம் மாவட்டத்தில் இது மாதிரி யாராவது ஒருத்தர் அந்த பேரிகார்டை தொட்டிருந்தா கூட காவல்துறை உடனே வழக்கு போட்டிருக்கோம். bjp இல்லை, பிஜேபினா மட்டும்தான் திமுக பிரச்சனை. தூக்கத்துல பிஜேபிக்காரன் ஆர்ப்பாட்டம் நடத்துற மாதிரி கனவு கண்டான்னா அந்த லோக்கல் இன்ஸ்பெக்டர் வந்துருவாரு. நீ ஆர்ப்பாட்டம் பண்ற மாதிரி கனவு வச்சு உனக்கு வந்துச்சு, எப்படி வந்து போச்சு, போடு பத்து பேர் மேல. இப்ப எத்தனை பேர் உன் கனவுல வந்தாங்க பாரு, ஒரு ஆயிரம் நூறு பேர் நூறு பேர் எஃப்ஐஆர் போட்டோம்.
சார், நீங்க வளர்ந்த சார், நீங்க வளர்ந்த கட்சி சார், நீங்க வளர்ந்த கட்சி, அவர் வளர்ற கட்சி சார்.
என்ன சார்? அதனால அப்படிதான். அப்படி உண்மையிலே சம்பவம் எனக்கு தெரியாது. நீங்க சொன்ன சம்பவம் நடந்திருந்தா அது கண்டனத்துக்குரியது. அப்படிலாம் பண்ணக்கூடாது. அது அது வந்து ஃபேன் ஃபேன் மென்டாலிட்டி, ரசிகர் மனோநிலையை காமிக்குது. அது ரெண்டு இடத்துலயாவது காவல்துறை அவங்க மேல வழக்கு போட்டா தான் அது கண்ட்ரோல் வரும். அதனால நீங்க என்ன சொன்ன மாதிரி நடந்திருந்தா காவல்துறை வழக்கு பதிவு செய்யணும், அல்லது கூப்பிட்டு வார்ன் பண்ண எச்சரிக்கையாவது செய்யணும்.
சார், மீனாட்சி கோவில் வந்து பத்திரிகையாளர் வந்து அனுமதி மறுக்கிறாங்க சார். சித்திரை திருவிழா எடுக்கிறதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது சார்.
ஆ பத்திரிகைக்காரங்களுக்கா உங்களுக்கேவா
ஆமாம் சார், எங்களுக்கே
அறிவிப்பு வந்துருச்சா? அப்படி
கொடியேற்றத்துக்கே உள்ள கொடியேற்றத்துக்கு இது பண்ண கிடையாது.
பத்திரிகைக்காரங்க அனுமதி கொடுப்பாங்க. அறிவிச்சது காவல்துறையா ஹெச்ஆர்என்சியா?
ரெண்டுமே காவல்துறையும் அரசாங்கம் சார்.
நான் என்னன்னு பாக்குறேன். பத்திரிகையாளர் அனுமதிக்கணும், நாங்கள் bjp சார்பாக பேசுறோம். நன்றிண்ணா.